போரிஸ் அப்படிங்கிற ஒரு புயல் காரணமாக பெய்து வரும் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமா மத்திய ஐரோப்பிய நாடுகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதை இந்த வீடியோவை பார்க்கிறப்போ நம்மால் உணர முடிகிறது. தொடர் மழை காரணமா ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் செக் குடியரசு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் இருனோ, செஸ்கி நகரங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். போலந்து நாட்டுல ஆறுகளில் அபாய அளவை கடந்து வெள்ளம் ஊருக்குள் புகுந்திருக்கிறது. அந்நாடு மழை வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவித்திருக்கிறது. இது மட்டுமல்ல, ஆஸ்திரியா, ருமேனியா, ஹங்கேரி உள்ளிட்ட நாடுகளுமே கடும் மழை வெள்ள பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடியவர்கள் குடிநீரின்றி பொதுமக்கள் தவித்து வருகிறார்கள். போலந்து மற்றும் செக் குடியரசில் குடிநீரின்றி பொதுமக்கள் தவித்து வருவதாக அதிகாரிகள் சில தகவல்களை கூறியிருக்கிறார்கள். மேலும் அங்கு தொடர்ந்து மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. மேலும் கனமழை காரணமா வெள்ளம் கரைபுரண்டோடுவதாகவும் சாலைகளும் குடியிருப்பு பகுதிகளும் வெள்ளத்துல மூழ்கிவிட்டதாகவும் சில தகவல் வெளியாகி இருக்கிறது. செப்டம்பர் பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஆஸ்திரியா, செக் குடியரசு, ஹங்கேரி, ருமேனியா உள்ளிட்ட நாடுகள்ல பலத்த காற்று வீசுவதோடு வழக்கத்துக்கு மாறாக அங்கு கனமழை பெய்ய தொடங்கியது. இந்த போரிஸ் புயல் காரணமாக உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகிறது. மத்திய கிழக்கு ஐரோப்பாவில் வெள்ளம் கரைபுரண்டோடும் இடங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மேலும் நிறைய பேர் காணவில்லை எனவும் அங்கிருக்கக்கூடிய மீட்பு படையினர் அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
Jezu, kochany.
Ta woda coraz większa.
Boska.